Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆமீன். உங்களை கைவிடாமல் நடத்துகிற தேவன் அவர். இல்லை ஆண்டவர் என்னை கைவிட்ட மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லைன்னு தாவீது சொல்லியிருக்காரு. அவருடைய வாழ்க்கையில் மரணத்துக்கும் அவருக்கும் ஒரு அடி தூரம் தானே சொல்கிறாரு. ஆண்டவர் மறந்துட்டாரோ என்னை கைவிட்டாரோன்ற சூழ்நிலை அவருடைய வாழ்க்கையிலுமே வந்துச்சு. ஆனால் ஆண்டவர் அவரை கைவிடவே இல்லை. அதை உணர்ந்து தான் அவர் சொல்லியிருக்காரு. உங்கள் வாழ்க்கையிலையும் கூட அவர் உங்களை கைவிடவே மாட்டார். மனுஷங்க சில சமயத்தில் கைவிட்டுருவாங்க. கணவன் மனைவியை கைவிடுவாங்க, மனைவி கணவரை கைவிடுறது, பிள்ளைகள் பெற்றோரை கைவிட்டுருவாங்க, பெற்றோர் பிள்ளைகளை கைவிடுவாங்க. இப்படி பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஆண்டவர் என்னை கைவிட்டார், ஏசப்பா என்னை கைவிட்டார்னு சொன்னவங்க ஒருத்தருமே கிடையாது. ஒருவேளை ஒருத்தவங்க அப்படி நினச்சா அது தவறான எண்ணமே தவிர உண்மையே கிடையாது. ஏன்னா அவர் தம்மை தேடி வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாதவர், யாரையுமே தள்ளிட மாட்டார், சேர்த்து கொள்ளுகிற தெய்வம். சிலர் அறியாமல் என்னால் தான் அப்படி சொல்கிறாங்க. ஏன் நாம் கூட சில சமயத்தில் வேதனையில் கஷ்டத்தில் ஆண்டவரே என்னை கைவிட்டார்னு சொல்கிறோம். ஆனால் அது உண்மையா? கிடையவே கிடையாது. அது நம்முடைய மனசுக்கே தெரியும். அது நம்முடைய மன கஷ்டத்தில் இல்லை வேதனையில் வர ஒரு வார்த்தை. இன்றைக்கி ஒருவேளை நீங்கள் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்களா, ஆண்டவர் என்னை கைவிட்டார்னு? இல்லை, அவர் கைவிடவே மாட்டார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். எந்த காரியத்தில் நீங்கள் ஆண்டவர் என்னை கைவிட்டாருன்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தில் இன்றைக்கி ஒரு அற்புதத்தை உங்களுக்கு நிச்சயமாக செய்வார். விசுவாசிக்கிறீங்கல்ல? அப்போ விசுவாசத்தோட ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நிச்சயமாக ஒரு அற்புதத்தை காண்பீங்க. ஆமென். God bless you.